சிவாஜி கணேசன், கலைஞர், எம்ஜிஆர், தேவர் இவங்க எல்லாம் அவங்கவுங்க தாயார்கிட்ட அவங்கவுங்க சாப்பிட்டவங்க மாறி மாறி. தேவரும் அப்படி தான், எம்ஜிஆரும் சிவாஜியும் சரி, ரெண்டு பேரும் அவங்க இவங்க அம்மா கையால் அவங்க சாப்பிட்ருக்காங்க, அவங்க அம்மா கையால் சாப்பிட்ருக்காங்க.
சாப்பிட்ருப்பாங்க அவங்க.
கலைஞரும் அந்த மாதிரி தான். அதனால் இந்த உறவுகள் வந்து அவங்களுடைய பால்ய பருவத்துலேருந்து மேலே வரைக்கும் அந்த உறவு. அதனால தான் கலைஞர் ஆயிரம் அவருக்கு துரோகம் பண்ணாலும், அவர் அவ்வளோ தூரம் பண்ணாலும் கடைசி வரைக்கும் அந்த மரியாதையை எம்ஜிஆர் அந்த பண்பு அவர்கிட்ட இருந்தது.
ஆ
கலைஞர்னு தவிர கருணாநிதினு சொல்கிறத முக்கிய தலைவர்கள் தவிர வேறு யார் சொன்னாலும் விரும்ப மாட்டார். ஒருத்தர் எம்ஜிஆருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு காரில் போகும்போது கலைஞரை திட்டினோன்னே கார் அங்கேயே நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு இறங்கி நடந்து வா அப்படின்ட்டு போயிட்டார். அப்போ அந்த மாதிரி விவகாரங்களில் கலைஞருக்கு மரியாதை கொடுக்கறது, சட்டசபையில் அவருக்குரிய மரியாதை கொடுத்தது, இந்த மாதிரி பல விஷயங்கள். இவர்கள் தான் அவரை ரொம்ப டிஃபேம் பண்ணுறது, கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறது எல்லாம் பண்ணாங்க. அவர் கடைசி வரைக்கும் அவரை அந்த அளவுக்கு அவ்வளோ மதித்தார், பண்ணார். ஒரு கட்டத்தில் கலைஞரே ஒத்துக்கிட்டார், என்னுடைய தலைவர் அவர், என்னுடைய முதல என்னை முதலமைச்சராகிறதுக்கு உதவுனார்னு சட்டசபையிலே பேசினார் ஒரு டைம், இப்போ லேட்டஸ்ட்டாக.
ஒரு டைம்.
அதனால் உண்மையை யாரும் வந்து மறைக்க முடியாது.